அழகான தருணம். இந்த நேரத்தில் இந்த நன்றி உரையை கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சுக்கலாம்னு தான் நினச்சேன். நான் இதுக்கு முன்னாடி பேசி எங்களுடைய உஸ்தாத் யூசுப் ஹதரத் அவங்க மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு சொல்லி சொல்லி உள்ளத்தில் இருக்கிற மகிழ்ச்சியெல்லாம் தூண்டி விட்டுட்டாங்க. அந்த மகிழ்ச்சியெல்லாம் உங்கள் உங்களுக்கு உங்களுக்கு முன்னால் நன்றியாக தெரிவிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். இந்த போட்டி இந்த போட்டி நடைபெறுவதற்கு ஆரம்பம் முதல் இறுதி வரை உண்டான எல்லா விஷயங்களிலும், எல்லா காரியங்களிலும், எல்லா ஆ- ஆலோசனைகளிலும் முகம் சுளிக்காமல், நேரம் பார்க்காமல் எங்களுக்கு ஆலோசனை வழங்கிய தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய கண்ணியத்திற்குரிய பேராசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும், எங்களுடைய இந்த போட்டியினுடைய சிறிய அழைப்பை ஏற்றுக்கொண்டு இது இந்த போட்டிக்காக நடுவர்களாக பொறுப்பெடுத்து கொண்ட ஆரம்பம் முதல் மௌலானா சிராஜுத்தீன் தாவூதி ஹதரத் அவர்களுக்கும், மௌலானா ஷேக் முகமது தாவூதி ஹதரத் அவர்களுக்கும், மௌலானா மொஹியுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்களுக்கும், மௌலா மௌலானா நஜீப் பாக்கவி ஹதரத் அவர்களுக்கும், மௌலானா ரசூல் முகமது தாவூதி ஹதரத் அவர்களுக்கும், மௌலானா முகமது ஹாரிஸ் காஷிபி ஹதரத் அவர்களுக்கும், தற்போது தற்சமயம் இந்த இறுதி இறுதிப் போட்டிற்கு மிக கடுமையான சூழ்நிலை இருந்தும் இந்த குறுகிய நேரத்தில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த போட்டிக்கு நடுவராக இருக்கக்கூடிய நடுவர்களாக இருந்து இந்த போட்டியை சிறப்பாக முடித்து கொடுத்த சங்கைக்குரிய அப்துல் ரஸாக் தாவூதி ஹதரத் அவர்களுக்கும், ஷாகுல் அகமது ஹதரத் அவர்களுக்கும், சுஹைல் அகமது தா சுஹைல் அகமது காசிமி ஹதரத் அவர்களுக்கும், மற்றும் நாங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த போட்டிக்காக வேலை என்று சென்று கேட்கின்ற பொழுது முகம் சுளிக்காமல் அதற்குண்டான வேலைகளை நிறைவேற்றி கொடுத்த பெஸ்ட் பிரிண்டர்ஸ் கடையினுடைய உரிமையாளர் லாஃபிர் பாய் ஹதரத் அவர்களுக்கும், மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வை வெண்மை நிற தோற்றத்தில் கம்பீரமாக அமர்ந்து இந்த நிகழ்வை மேலும் சிறப்பாக்கிய உள்ளூர் உலமா பெருமக்கள், நண்பர்கள், உங்கள் அனைவர்களுக்கும், மட்டுமல்லாமல் இந்த மதரசாவினுடைய ஆசிரியர்கள், நிர்வாகத்தினர்கள், ஆரம்பம் முதல் இறுதி சுற்று வரை வருகை தரக்கூடியவர்களை சற்றும் முகம் சுளிக்காமல் கவனித்து கொண்ட எங்களுடைய மதரசாவினுடைய மாணவ செல்வங்கள், மட்டுமல்லாமல் இந்த விழாவினுடைய குழுவினர்கள், உங்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மதரசாவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த நேரத்திலே ஒரு பதிவை ஒரு விஷயத்தை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இந்த இந்த தெருவுக்கு பக்கத்துல தான் முந்தைய காலத்துல தாவூதி அரபிக் கல்லூரியில் ஒரு மாபெரும் காரி இருந்தாங்க, ஹதரத் நசருல்லா ஹதரத் அவங்க. அல்லாஹு தஆலா அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்குவானாக. ஹதரத் அவர்களுடைய பரக்கத்தும் எங்களுக்கு கிடைத்து கிடைத்திருக்கிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றோம். அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை பொருந்திக் கொள்வானாக. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய மாணவர்களை சிறந்த காரிகளாக, ஹாஃபில்களாக, ஆலிம்களாக, முஃப்திகளாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.